இந்த வாரம் நம்மளோட பேச போகிற செலிபிரிட்டி செட்டையே கலகலகலன்னு ஆக்கிட்டாங்கங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம Suja Varunee மேம் தான். அவங்க என்ன பேச போகிறாங்க, அவங்களோட லைஃப், சினிமா லைஃப் பற்றி என்ன சொல்ல போகிறாங்கன்றத கேட்கலாம் வாங்க. Hello Suja ma'am, welcome to our show.
Thank you, thank you so much.
எப்படி இருக்கீங்க Ma'am? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு டிவி ப்ரெசன்ஸ்ன்னு நினைக்கிறேன் இல்லையா?
Yeah, நல்லா இருக்கேன்.
Okay, and yeah, I'm doing great ma'am.
Thank you. Hope you are also doing well.
And Tamil Nadu இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செம்ம குஷி ஆயிடுவாங்க சுஜா மேம் கேமரால பார்க்க. இன்னைக்கு ஒரு பரபரப்பான இன்டர்வியூ அண்ட் ஜாலியான இன்டர்வியூ இருக்கு. என்ன கேட்கலான்றதை கேட்கலாம் வாங்க. மேம், 8th ஸ்டாண்டர்ட்ல வந்து நீங்க நடிக்கிற ஆசையில வந்தீங்க, ஒரு மூவி பண்ணீங்க இல்லையா? +2 அப்படின்னு ஒரு மூவி பண்ணீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி கொஸ்டின் அதை பற்றி இல்லை, அதுக்கு முன்னாடி வீட்டில் எல்லாரையும் வந்து என்டர்டெயின் பண்ணுற மாதிரி சும்மா நடிக்கிறது, நடிச்சு பார்க்குறது அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா?
சத்தியமா இல்லை.
ம்.
ஸ்கூல் டேஸில் வந்து லைக் அந்த ஸ்கூல் ஆனுவல் டேல அந்த டான்ஸ், அப்புறம் ட்ராமா, இல்லைன்னா நான் வந்து கைடில் இருந்தேன். ஸோ அதை சம்மந்தப்பட்டு தான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததே தவிர வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் கலாட்டா பண்ணணும், இல்லை டான்ஸ் பண்ணணும், இல்லை ஆக்ட் பண்ணணும், ஏதாவது சீன் உட்காந்து பார்க்கறது, ஈவன் டிவி கூட உட்காந்து அவ்வளோ நாங்கள் பார்க்க மாட்டோம். எங்கள் வீட்டில் அந்த மாதிரி தான்.
அந்த சான்ஸ் எப்படி கிடைச்சது மேம்?
அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் 8th standard படிச்சுட்டு இருக்கும் போது என்னோட நெய்பர் வந்து சினிமாட்டோகிராஃபர்.
ஓகே.
ஸோ அவங்க வந்து அப்ரோச் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு படம் நாங்கள் பண்ண போகிறோம்.
ம் ம்
நான் அப்போ தான் அந்த ஏரியாவுக்கு புதுசாக வந்திருந்தேன்.
ம்
ஸோ எனக்கு யார் என்னன்னுலாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. அப்ரோச் பண்ணும்போது வீட்டில் அகெயின்ஸ்டாக தான் இருந்தாங்க, உடனே ஒத்துக்கல. ஏன்னா 8th standard தான் படிக்கிற குட்டி பொண்ணு, சினிமா, ஐயோ எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா எனக்கு ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இந்த விஷயம் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தது. கிளாஸ் கவனிக்க முடியல. அப்புறம் நான் வந்து யோசித்தேன், ஏன் நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது, ஒரு ஒரு சினிமா மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்புன்னு சொல்லலாம்.
ம் ம்.
ஸோ அதனால நான் அக்செப்ட் பண்ணிட்டு அப்போவே நான் வந்து என் கரியரை கையில் எடுத்துக்கிட்டு என்னைய வரைக்கும் போராடிட்டு இருக்கேன், போராடிக்கிட்டே இருக்கேன், போராடிக்கிட்டே இருக்கேன்.
அது முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 3 இயர்ஸ் கேப், அதுக்கப்புறமா ஒரு படம், ஒரு சாங் பண்ணீங்க இல்லையா?
ஆமாம், அந்த படம் பண்ணிட்டு அப்புறமா அதான் நான் சொன்னேன் இல்லையா, சுத்தமாக எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது சினிமாவில்.
ஆ. ம் ம்
அதுக்கப்புறமா ப்ராப்பராக எந்த விஷயமும் கற்றுக்கல. அண்ட் எப்படி இருக்கும் சினிமா உலகம், ஒரு படத்துக்கு அப்புறம் மறுபடியும் தானாக தேடி வரும் அப்போல்லாம் எதிர்பார்த்தோம். பட் அந்த மாதிரிலாம் எனக்கு அமையல. என்ன செய்யறதுனே தெரியாமல் ஸ்கூலுக்கும் போகாமல் ஃபேமிலி சுச்சுவேஷனும் சரியில்லாமல் நான் வீட்லேயே இருந்தப்போ ஒரு நாள் சும்மா யதார்த்தமாக நான் பாட்டு நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து, நீங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க?
ம்
ஆமான்னு. அம்மா இன்னைக்கு நைட் வந்து ஒரு சாங் ஷூட் இருக்கு அப்படின்னாங்க. என்ன படம் ஏதுன்னு கேட்கும் போது வர்ணஜலம்னு அந்த படம் சொன்னாங்க.
ம்
ஆனால் சத்தியமாக எனக்கு டான்ஸ் தெரியாது, சுத்தமாக தெரியாது. என்ன ஃபர்ஸ்ட் படத்துலேயே எனக்கு I still remember Ashok Raja dance master என்னை அவ்வளோ திட்டு திட்டுன்னு திட்டுவார். எனக்கு ஆட தெரியாதுன்றனால நடக்க
ஆட தெரியாமலே எப்படி ஆடினீங்க? அப்ப கத்திருந்தா எப்படி கலக்கிருப்பீங்க?
ஏன்னா நடக்க விடுவாங்க இல்லை ஓட விடுவாங்க. எனக்கா செம்ம இரிட்டேட்டிங். ஸ்கூல் டைம்ல ஆடுற டான்ஸ்லாம் வேற மாதிரி, அது நமக்கு அந்த 1 2 3 அதெல்லாம் சுத்தமா அது சும்மா.
ம் ம் கவுன் போட்டுட்டு அப்படி இப்படி ஆடுறது. ஓகே
ஆனால் சினிமா டான்ஸுன்றது எப்படின்னு தெரியாது.
ஓகே.
இந்த 1 2 எல்லாம் ஃபாலோ பண்ணோம், ரொம்ப கஷ்டமா இருந்தது ஃபர்ஸ்ட்டு.
ம்
அதுக்கப்புறமா எனக்கு சாங்கே தெரியாமல் நான் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு நான் பாட்டு நைட் ஷூட்க்கு போயிட்டேன். போயிட்டு அப்பா பெண்டை நிமித்திட்டாங்க. I still remember எனக்கு வந்து நிறைய இடத்துல அடிபட்டு ப்ளீட் ஆச்சு.
ஓகே. ம் ம்
வர்ணஜாலம்ன்ற படம்.
ம்
அதுக்கு அடுத்து சூர்யா சார்து மாயாவி, அந்த மாதிரி கண்டினியூஸாக சாங்ஸில் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். எனக்கு தூங்க கூட டைம் இல்லாமல் போச்சு, அந்த மாதிரி பிஸி ஆகிட்டேன்.
ஓ ஓகே. ம்
திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு அப்படி ஒரு பல்ப் எறிகிற மாதிரி மண்டையில் ஒரு பல்ப் எரிஞ்சுது.
ம்
நம்ம ஹீரோயினாக தானே நம்ம கெரியர் ஸ்டார்ட் பண்ணோம், ஏன் சாங்ஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம்? அண்ட் வந்து போக போக அந்த இமேஜ் வேறு மாதிரி மாறிட்டு இருந்தது.
ஓகே. ம் பிடிக்கல.
எனக்கு அது பிடிக்கல. இம்மிடியட்டாக ஸ்டாப். நம்ம என்னதான் ஹீரோ கூட ஆடினாலும் நம்மளை ட்ரீட் பண்ணுற விதம் எனக்கு பிடிக்கல.
ம்
ஸோ நான் அதை ரியலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா குச்சியாக இருந்தேன். திடீர்னு சாங்ஸ் ஆடி சாப்பிடாம தூக்கம் இல்லாமல் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் புஷ்ஷுன்னு ஆகிட்டு அப்படியே இட்லி மாதிரி.
ம்
அப்புறம் மறுபடியும் கண்ட்ரோல் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் ப்ராப்பராக அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு ஒரு விஷயமா கற்றுக்கிட்டு அதுக்கு நான் என்னை தயார்படுத்திக்கிட்டு அப்புறமா கன்னடாவில் வந்து சந்திரமுகி 2 ஆப்த ரக்ஷகா அப்படின்ற ஒரு படம், அதில் நான் வந்து நடிக்க ஆரம்பித்தேன் சப்போர்ட்டிங் ஆக்டராக.
ம் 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 ம்
சந்திரமுகி 2 கன்னடாவில் ஆப்த ரக்ஷகா பி வாசு சார் டைரக்ட் பண்ணாங்க.
ஓகே.
நான் பண்ண கடைசி சாங் எதுன்னு பார்த்தீங்கன்னா Kuselan, Rajinikanth sir movie song.
ம் ஆமா. ம் மிளகா படம் மூலியமா தமிழ் சினிமால ஒரு பெரிய பிரேக் உங்களுக்கு கிடைச்சது.
அதான் என்னோட கடைசி சாங்.
அது வரைக்கும் ஒரு டான்சரா அந்த ஒரு சாங்ஸுக்கு கலக்கிற சுஜாவை பார்த்துட்டு ஒரு மதுரை பொண்ணா சுஜாவை பார்த்தோன்னா எங்களுக்கு ஒரு செம்ம ஷாக்கு. அந்த உள்ள இருந்த மதுரை பொண்ணு எப்படி வெளியில வந்தது அந்த மிளகா படத்துக்காக?
மிளகா படம் வந்து ஆடிஷன் கூப்பிட்டாங்க.
ம்
எனக்கு தேவராஜ் அப்படின்னு சொல்கிற ஒரு நண்பர்னால கிடச்சிது. நான் போனேன், இம்மிடியட்டாக நான் செலக்ட் பண்ணிட்டாங்க. எனக்கே அது ஷாக் தான். ஏன்னா எல்லாருமே லைக் இந்த பொண்ணுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்ற முடிவு எடுத்துட்டாங்களா, இல்லை சாங்ஸ் பண்ணிட்டாங்க அதனால நம்ம எதுவுமே செய்யக்கூடாதுன்றனால அப்படியே ஒதுக்கிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியாமல் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டு மைண்டாக உட்காந்துட்டு இருக்கும் போது தான் இந்த படம் எனக்கு அமைஞ்சுது.
ம்
கன்னடாவில் பண்ணிட்டேன், தெலுங்குல பண்ணுறேன், ஆனால் தமிழில் மட்டும் பண்ண முடியல.
வாய்ப்புகள். ஓகே.
ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னடா இது, பட் ஆனால் நம்ம டெஃபினட்டாக விடக்கூடாது, நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்ட்டு விடாமுயற்சியாக உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ ரவி மரியா சார் வந்துட்டு அந்த படத்தோட டைரக்டர், ஸோ கூப்பிட்டு ஆடிஷன் பண்ணாங்க. நட்டி சாரும் வந்துட்டு சுஜா பண்ணட்டும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஃப்ளூக்கில் கிடச்சிதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதை நான் எடுத்துக்கிட்டேன்.
எவ்வளோ கஷ்டமா இருந்தது அந்த மதுரை டைலாக்லாம் இது பண்றதுக்கு?
இல்லை, எனக்கு கஷ்டமெல்லாம் இல்லை.
ஆ.
ரொம்பவே ஈஸியாக தான் இருந்தது. ஈவன் செட்டில் எல்லாருமே அந்த மதுரை ஸ்லாங் தான் பேசிகிட்டே இருந்தாங்க. அதனால அது கேட்கும் போதெல்லாம் ஈஸியாக ஃபீல் பண்ணேன். எனக்கும் தமிழ் நல்லா வரும்.
தெரியும். நல்லா பேசுறீங்க. கரெக்ட்.
நல்லா வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு நல்லா வரும்.
ம் ம்
அப்படியே கிடச்சது தான் அது. And I'm happy. அது ஒரு பெரிய பிரேக் ஆச்சுன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன். எனக்கு வந்து ஓகே சுஜா வந்துட்டாங்க அப்படின்ற அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
சுஜா கம்பேக் மாதிரி வச்சுக்கலாம். ம் ம் ம்
ஆனாலும் அதுக்கப்புறமும் நான் சொன்ன மாதிரி போராடிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா காம்படிஷன் இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு காம்படிஷன்.
ரைட் ரைட்.
அப்புறம்
நீங்க வந்து இந்த படத்துல ஐ மீன் சாங்ஸ் நடிக்கிறவங்கள வந்து தனியா ஒதுக்கிடுறாங்கன்ற மாதிரி ஒரு டாக் வந்துச்சு நம்மளுக்குள்ளார. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நிறைய ரகசியா மேமா இருக்கட்டும், அந்த மாதிரி உங்களை மாதிரி நிறைய ஒன் சாங்ஸ் தான் பண்றாங்க. ஸோ அவங்கள பத்தி இண்டஸ்ட்ரியில அவங்களோட ரெஸ்பெக்ட் என்ன, அவங்கள எப்படி ட்ரீட் பண்றாங்க?
ரெஸ்பெக்ட்லாம் எல்லாருமே தான் கொடுக்குறாங்க, அதை பற்றி எந்த ஒரு வரிஸும் இல்லை.
ம் ம்
சினிமா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்டர் அப்படின்னா எல்லாமே அவங்களுக்கு வரணும், எல்லாமே பண்ணணும்.
ம்
அப்போதான் அவங்க ஒரு கம்ப்ளீட் ஆக்டராக ஆக முடியும்.
ஓகே. ம்
அவங்களுக்கு நெகட்டிவ் ஷேட் கொடுத்தா பண்ணணும், ஒரு டான்ஸ் கொடுத்தா பண்ணணும், காமெடி சீக்வன்ஸ் கொடுத்தா பண்ணணும், ஆக்ஷன் சீக்வன்ஸ் கொடுத்தா பண்ணணும், அண்ட் சப்போர்ட்டிங் ரோல் கொடுத்தா பண்ணணும், காமெடி ரோல் கொடுத்தா பண்ணணும்.
ம்
இதெல்லாம் பண்ணாதான் அவங்க கம்ப்ளீட் ஆக்டர்.
ஓகே. ஆமா ஆமா, ரைட்.
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ம்
நான் வெறும் ஹீரோயினா மட்டும்தான் நடிப்பேன், நான் வெறும் சாங்ஸ் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு நம்மளே வந்து தனிப்படுத்திக்கும் போது அது கம்ப்ளீட் ஆகாது.
ம் ஓகே.
பட் இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே மரியாதைன்றது எப்பவுமே உண்டு, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
கொடுக்குறாங்க. ஓகே. ம் ம்
எல்லாருமே எல்லாருக்கிட்டையும் பேசிப்போம், எல்லாத்தையும் ஷேர் பண்ணிப்போம்.
ம்
ஆனால் எல்லாருக்குள்ளேயும் எல்லா ஆசைகளும் இருக்கும்ல.
ம் ரைட்.
ஸோ அதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும்.
ஆக்ட்ரஸோட சேஃப்டி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸ் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் ஆக்ட்ரஸோட சேஃப்டி ப்ரோட்டோகால்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன கேஸ் வந்தது?
அந்த பாவனாவோட கேஸ் அந்த மாதிரி வந்தது இல்லையா? ஸோ அந்த சேஃப்டி ப்ரோட்டோகால் வந்து உமன் ஆக்ட்ரஸ்க்கு எப்படி இருக்கு?
இது வந்து நம்ம இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் நடக்குதுன்னு சொல்ல முடியாது இல்லையா?
சொல்ல முடியாது. ம்
இப்போ அவங்க ஒரு ஆக்ட்ரஸ்ன்றனால அது ஆக்டர் அப்படின்னு நம்ம வந்து மென்ஷன் பண்ணி நம்ம வந்து சொல்றோம்.
ம் ம்
பட் எவ்ரிடே நம்ம இந்த விஷயம் ஒரு பொண்ணா எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம்.
பார்த்துட்டே தான் இருக்கோம். ரைட் ரைட் ரைட். ம்
நீங்களும் பார்க்கலாம், நானும் பார்க்கலாம். பட் நம்ம எப்படி ப்ரிப்பேர்டாக இருக்க போறோன்றது உங்களுக்கு தனியாக சில யோசனைகள் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் 8 மணிக்கு வீட்டுக்கு திரும்பும் போது நீங்கள் எப்படி போகணும் அப்படின்ற சில விஷயங்கள் உங்கள் மைண்டில் தோணும். எனக்கு நான் வீட்டுக்கு ஒரு 10 மணிக்கு போகும்போது நான் எப்படி போகணுன்றது எனக்கு தோணும். அதை மட்டுமே மைண்டில் செட் பண்ணிட்டு ஒழுங்காக போனால் போதும். நம்ம வந்துட்டு ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்ல எவன் வர பாத்துரும் அப்படின்னு போனோம்னா வர்றவன் என்ன பண்ணுவோம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான்.
ம்
So Simple.
okay.
நம்மளா இருந்து ஒழுங்காக போனாலே போதும்.
சீரியஸாக பேசிட்டோம் ஓரளவுக்கு டிஸ்கஷன். இப்போ கொஞ்சம் ஜாலியாக போயிடலாம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் லாட் நடிச்சிருப்பீங்க இல்லையா, ஆடிஷன் பண்ணி காமிச்சிருப்பீங்க, அந்த சீன் ஞாபகம் இருக்கா? அது எங்களுக்கு
சத்தியமா எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அதை வந்து மறந்துட்டேன், சத்தியமா ஞாபகம் இல்லை எனக்கு. அண்ட் அப்போ நான் ரொம்ப குட்டி, 14 வயசு, சுத்தமாக எனக்கு ஐடியா இல்லை.
ம்.
என்னமோ என்னை விளையாட விட்டாங்க, அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஓகே.
சீனா இல்லை ஷார்ட்டோ எதுவுமே எடுக்கல. என்னை வந்து ஒரு 4 குழந்தைங்களோட உட்கார வச்சு என்னமோ விளையாட விட்டாங்க. அந்த கேம் பேர் கூட எனக்கு தெரியல. அது கல் மேலே தூக்கி போடும், கல் மேலே தூக்கி போட்டு விளையாடுவோம்ல, அதை எனக்கு கற்றுக்க வச்சாங்க, அவ்வளோதான்.
ம். ஆமா, ஆமாம்மா. அவ்வளோதான். ஸோ அந்த படத்துக்கான ஆடிஷன் அவ்வளோதானா?
அது ஆடிஷனில் ஃபர்ஸ்ட் டே ஷூட் பூஜை போட்ட உடனே சுஜாவை வந்து கேப்சர் பண்ணணுன்றனால எப்படி ஃப்ரீயாக இருக்காளான்னு செக் பண்ணாங்க.
ஆ. ஷூர்.
ஏன்னா ஊரே நிற்குது, அந்த ஊர் பேர் தர்மபுரி, ஊரே நிற்குது.
ம். ம். ம்.
ஸோ நான் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கேன்ட்டு சும்மா செக் பண்ணி பார்த்தாங்க. That's all.
Chandramukhi கன்னடால பண்ணீங்க. அந்த பி வாசு டைரக்ஷன்லாம் பண்ணீங்க.
ஆமாம், ரக்ஷகா.
அதே டைலாக் வந்து தமிழ்ல வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நே நே சந்திரமுகி அதை வந்து எங்களுக்கு இப்ப நடிச்சு காமிங்க.
ஆ சத்தியமா முடியாது, நான் நடிக்கலாம் முடியாது. கன்னடால ஆக்சுவலா இதெல்லாம் எனக்கு வரல. கன்னடால வந்து நான் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணேன். அந்த டைலாக் வந்து ஆக்சுவலா சந்தியா அவங்களது.
ஓகே. Okay.
Sandhya and one more girl also there, அவங்க நேம் பாவனான்னு நினைக்கிறேன்.
ஆ.
அவங்களோட டைலாக்கா. ஸோ அது நான் பேசணும்னு அவசியம் இல்லை.
ஓகே. ஸோ இன்னைக்கு சுஜா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேட்டை படத்துல வந்து அநியாய சேட்டை பண்ணிருப்பீங்க நீங்க.
ஆ
அங்க இருக்க வேண்டாமா அந்த கொஸ்டின்?
இல்லை இல்லை, நீங்க போங்க.
ஓகே. ஸோ இன்னைக்கு சுஜா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேட்டை படத்துல ஹீரோயின் சரி எல்லாரையும் மறந்துட்டோம். சேட்டை படம்னாலே கடிச்சுக்கிட்டு அதுதான் எங்களுக்கு ஞாபகம் வருது. அது தமிழ் சுஜா அப்படின்றதோட கடிச்சுக்கிட்டு பிடிச்சுக்குவான்னு ஒரு கவிதை சொன்னாங்க பத்தியா, அவங்க தான் இன்னைக்கு நான் இன்டர்வியூ எடுக்க போறேன்னு எல்லாரும் ரெக்கக்னைஸ் ஆகுறாங்க. அந்த டைலாக மக்கள் மறக்காம இருக்காங்க. ஒன்ஸ் மோர் எங்களுக்காக. நான் வேணா லீட் கொடுக்கவா?
ஐயோ சத்தியமா. ஆனா அந்த ஷூட்டிங்க்கு நான் போகும்போது எனக்கு இந்த மாதிரி டைலாக் கொடுப்பாங்க தெரியவே தெரியாது.
ஓ, அது கொடுத்துருக்காங்களா? நான் நீங்க சும்மா ஃப்ளூக்ல அடிச்சீங்க.
இல்ல, எனக்கு 2 days before வந்து கண்ணன் சார் வந்து கால் பண்ணாங்க. இந்த மாதிரி நாளைக்கு வந்து சுஜா ஃபர்ஸ்ட் டே ஷூட், நீங்க தான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்ல ஃபர்ஸ்ட் சீனே நம்ம உங்களுக்கு தான் ஷூட் பண்ண போறோம் அப்படின்னாங்க.
ஓகே. ம்.
நான் வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனேன். பட் ஆனால் ஒரே ஒரு சீக்வன்ஸ் தான், ஹிந்தியில் வந்த மாதிரி சாங் வராது உங்களுக்கு, சீன் மட்டும் வரும்னா நான் வந்து யோசிச்சேன், சரி நம்ம தான் சாங் ஆட போகிறது இல்லையே, சரி சீன் பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் சொன்னேன்.
ஓகே.
சார் ரெஜிஸ்டர் ஆகுமா? டெஃபினட்டாக பெருசாக ரெஜிஸ்டர் ஆகும், நான் பெருசாக ரெஜிஸ்டர் ஆகுமா அப்படின்னு.
ஜஸ்ட் ஆமா, பயங்கரமா ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு பெருசா.
And Kannan sir is very friendly to me.
ம்.
Already Jayam கொண்டான்ற ஒரு படம் நான் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கனால நான் வந்து சரி ஓகே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக நான் வந்து ஒத்துக்கிட்டேன். ஒத்துட்டு போயிட்டேன். கேரவானுக்குள்ளே ஏறினோடனே எனக்கு ஷாக்கு. அந்த சைடு அஞ்சலி, இங்கே ஆர்யா, சந்தானம். உள்ளே ஏறினோடனே களை கட்டுது, பயங்கர ஜாலியாக ஜோவிலாக இருக்காங்க.
ம்.
எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருந்தது.
ம்.
நர்வஸாக இருக்க நேரத்தில் கண்ணன் சார் வந்துட்டு டைலாக் கொடுத்தார். அந்த டைலாக் உடனே நான் தப்பு தப்பாக படிக்கிறேன்னா இல்லை உண்மையிலேயே அதான் டைலாக்கா அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆ.
சார் என்ன சார் இது அப்படின்னு. அவர் இல்லை சுஜா நல்லா இருக்கும், சும்மா நீங்கள் பண்ணுங்க. ஆனால் வேற மாதிரி இருக்கே இது.
சரி, நான் படிச்சுட்டு நான் ஃபர்ஸ்ட் டைலாக் மாதிரி கடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கவா இல்லை பிடிச்சிக்கிட்டு கடிச்சிக்கவான்னு டைலாக் மாதிரி பேசினேன். ஐயோ சுஜா, நான் மெயின் விஷயத்தையே உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், அதை பாட்டா பண்ணுவோம், என்னது பாட்டா பண்ணுவான் அப்படின்னு.
ம் ம்.
அதுக்கப்புறம் அவன் பாடுங்க சார், சத்தியமா எனக்கு அதெல்லாம் வராது, நீங்க பண்ணி காட்டுங்க, நான் வேணா அதை வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் அவர் பண்ணி காமிச்சாரு, அதை நான் அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே பண்ணேன்.
சரி, இப்ப நான் ஆக்ஷன் சொல்றேன் எங்களுக்காக. ஏன்னா நீங்க ரெண்டு டயலாக் என்ன ஏமாத்திட்டீங்க.
எங்க வேற பாட்டை தான் பாட சொன்னா அது ஒரு பாட்டா, அது அந்த பாட்டை நான் பாடணுமா?
சரி சரி சரி, வேற பாட்டு எங்களுக்காக போடுங்க. டேக் 1 2 3 ஆக்ஷன் சொல்லிடவா? ஏன்னா ரெண்டு டயலாக் என்ன ஏமாத்திட்டீங்க, நான் பேச மாட்டேன்ட்டீங்க எனக்கு.
நான் வந்து ஷியூரா பாடுறேன்னு ப்ராமிஸ் பண்ண மாட்டேன். பட் நான் ட்ரை பண்ற ஷோ முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணி தொலைகிறேன்.
சரி, மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. நம்ம கொஸ்டின்ஸ் கேட்டே இருக்கும்போது நீங்க எந்த பாஷையில பாடினா கூட பரவாயில்ல, நாங்க வந்து கீழே சப்டைட்டில் வேணாலும் போட்டுக்கிறோம். ஆனா ஏதாவது ஒரு பாஷையில பாடிடணும் எங்களுக்கு.
எனக்கு பாட்டு பாட வர, நான் பேசுறதே உங்களால கேட்க முடியல, பாடுறதெல்லாம் எப்படி?
பேசுறத கேட்க எத்தனை வியூவர்ஸ் வருவாங்க தெரியுமா இந்த வாரம்? சுஜா வந்துட்டாங்கன்னு உடனே எல்லாரும் யூடியூப்ல இந்நேரம் உட்காந்துருப்பாங்க, இந்த வீடியோக்கு வெயிட்டிங் அப்படின்ட்டு உட்காந்துருப்பாங்க.
சரி, okay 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 okay, thank you.
சரி, தமிழ் தெலுங்கு 4 லாங்குவேஜ்ல பண்ணியிருக்கீங்க. 4 லாங்குவேஜ்ல ஒரு படத்தை வந்து தமிழ்ல ரீமேக் பண்ணும், அந்த படத்துல வந்து நான் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை உங்களுக்கு ஏதாச்சும் இருந்திருக்கா?
நான் பண்ண படங்கள் சொல்றீங்களா?
நீங்க பண்ண படங்களும் சரி, நீங்க பார்த்த படங்களும் சரி.
நான் பண்ண படங்கள் எனக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ம்
பார்த்த படங்கள் நிறைய இருக்கு, தமிழ்லயே இருக்கு. இப்போ சில படங்கள் நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னா அந்த படம் நம்மளை ரொம்ப பாதிச்சுதுன்னா, சே இந்த படம் நமக்கு வந்திருக்கலாமே, நமக்கே வரல, நம்ம ஏன் பண்ணல அப்படின்ற மாதிரி.
ம் ம்.
பட் அதான் விதி.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது படங்கள் இருக்கா?
வந்த படங்களே இருக்கு, நம்ம தமிழ்லயே இருக்கு அப்படின்றேன் நான்.
ம், அதான். ஸோ படங்கள் ஏதாவது நீங்க படம் பேர் சொல்ல விரும்புறீங்களா?
இறுதி சுற்று.
ஓ, இறுதி சுற்று. ஆ,
ஏமா எனக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படங்கள்
ஸ்போர்ட்ஸ் உமனா பேசிக்கலி நீங்க?
இல்லை. பட் ஆனால் யூஸ்வலாக வீட்டில் சொல்லுவாங்க, உனக்குள்ள அந்த மாதிரி ஒரு திறமை இருக்கு, அதை நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலான்னு.
இருக்கு. ஆ,
பட் நான் மட்டும் அதை பண்ணால் போதாது, அதுக்கு நிறைய பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதை அப்படியே விட்டாச்சு.
இறுதி சுற்று ரித்திகா சிங்குக்கு பதிலாக சுஜா நடிச்சிருந்தா எப்படி இருக்கும்?
பட் அவங்க இல்லை அவங்க தான் ஆப்ட்டு, அவங்க மட்டும்தான் ஆப்ட்டு, அது அவங்களால மட்டும்தான் பண்ண முடியும்.
பயங்கர தன்னடக்கமாவும் இருக்காங்க. நோட் the point your ஆனர்ன்ற மாதிரி வருஷ வரிசையா இன்னைக்கு வருது இவங்கள பத்தி.
எனக்கு ஆசை இருந்தது, பட் ஆனால் வேற ஏதாவது அந்த மாதிரி வேற ஏதாவது வந்ததுன்னா ஷுவராக நான் அதுக்கான எஃபெக்ட் எடுத்து என்னை தயார்படுத்திக்கிட்டு சில ரிசர்ச் பண்ணி என்னை ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் பண்ண ரெடியாக இருக்கேன்.
ம்.
அது எதுவாக இருந்தாலும் I'm ready.
Okay, so Telugu இண்டஸ்ட்ரியும் தமிழ் இண்டஸ்ட்ரி கம்பேர் பண்ணும்போது தெலுங்குல நிறைய ஹிட்ஸ் இருக்கு உங்களுக்கு. தமிழோட கம்பேர் பண்ணும்போது தெலுங்குல நீங்க நிறைய ஹிட்ஸ் கொடுத்த மாதிரி ஒரு feeling.
I am just part of that film. நான் இண்டிவிஜுவலாக கொடுத்ததில்ல, it's team work.
ஆ,
நான் ஜஸ்ட் ஒரு சின்ன ரோல் தான் பண்ணியிருப்பேன்.
ஓகே.
ஒரு ஃபுல் ஃப்ளேஜ் மூவி பண்ணணும்.
இல்ல அதனால தான் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வர லேட் ஆச்சா, இல்ல what was the reason?
நான் லேட் பண்ணல, இது என் மேலே யாருமே ப்ளேம் பண்ண முடியாது.
ம்.
எனக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டிஸை தான் நான் செலக்ட் பண்ணி பண்ண முடியும். இப்போது நானாக போய் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட என்னை வச்சு படம் எடுங்கன்னு கேட்க முடியாது, ஒரு டேரக்டர்கிட்ட போய் என்னை வச்சு ஸ்கிரிப்ட் எழுதுங்கன்னு சொல்ல முடியாது.
கேட்க முடியாது. ஓகே.
இது வந்து எப்படின்னா நமக்கு வரும், நம்மளை தேடி வரும். அதில் சில விஷயங்கள் நம்ம ஃபினான்ஷியல் பர்பஸ்க்காக பண்ண வேண்டியதாக இருக்கும். சில விஷயங்கள் உண்மையாலேயே அந்த கதை பிடிச்சி போய் நிச்சயமாக நம்ம கெரியரில் இது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி எடுத்து பண்ணுவோம். அப்படி தான் நான் பேலன்ஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன்.
அப்புச்சி கிராமம், பென்சில் இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இதனால சுஜா கிட்ட எதுவும் சேஞ்சஸ் இருக்கா?
இருக்குது.
ம்.
நீங்கள் நினைக்கிறீங்களா இருக்குன்னு?
கண்டிப்பா.
ஆடியன்ஸாக நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
எனக்கு என்னால் ஏதாவது சேஞ்சஸ் கொடுக்க முடியுமான்னு தான் நான் ட்ரை பண்ணுவேன்.
ம்.
அப்புச்சி கிராமம் வந்து ரொம்ப கூட்டி ரோல், ஒரு அந்த வில்லேஜ்க்கெல்லாம் காமிச்சிருப்பாங்க.
ம்.
பென்சிலில் அப்படியே வந்து ஒரு மாடர்ன் டீச்சர், மாடர்ன் சொல்ல முடியாது, யதார்த்தமான ஒரு டீச்சர், நந்தினி டீச்சர். அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது இருந்தது.
தெரியும். ஆமா.
I'm happy about that. And அதுலேருந்து வெளி வந்தால்
பசங்கள்லாம் தான் கேக்குறாங்க, நந்தினி டீச்சர் மாதிரி ஒரு டீச்சர் எங்க கிளாஸுக்கு வந்தா நாங்க போறோம் அப்படின்றாங்க.
நான் ரெடி, நான் ரெடி, நான் ரெடி. அதுக்கப்புறம் சதுரம் 2ன்னு ஒரு படம், அதில் ஒரு ப்ரெக்னென்ட் விமனாக பண்ணிருப்பேன், ஹவுஸ் ஒய்ஃபாக பண்ணியிருப்பேன். அதுவும் க்யூட்டாக வந்தது. அண்ட் கிடாரி, சசிகுமார் சார் படம், அதில் அப்படியே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, it's not negative role, அது வந்து ஒரு தாயோட உணர்வு, ரொம்ப ஏழை வீட்டு தாயோட உண்மையான உணர்வை நான் வெளிப்படுத்தியிருப்பேன்.
ம். ஓகே. ம். ம். ம்.
அதுக்கும்
என்ன மாதிரி ரோல்ஸ் பிடிக்கும் உங்களுக்கு? நெகட்டிவ் ரோல்ஸ் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்ல ஹீரோயின் சப்ஜெக்ட் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? என்ன மாதிரி பிடிக்குது?
எனக்கு வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணுறது வந்து it's not easy, ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம்.
ம்.
யூஸ்வலாக நம்ம அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது.
ம்.
எனக்கு தெரியும் I am not that character. நான் வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் நானே சொல்லக்கூடாது, எனக்கு யாரையா பார்த்தா உடனே நான் அப்படியே விழுந்துருவேன்.
ம்.
அந்த லவ் தான் அவங்க கிட்ட எதிர்பார்ப்பேன். நானும் அதுக்கு போயிட்டு நானும் அப்படியே விழுந்துருவேன். அதை தான் நான் மீன் பண்ணேன். ஸோ அப்போ நெகட்டிவ் கேரக்டர் நமக்கு வரும்போது அது உண்மையிலே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அது கஷ்டமே இல்லை, சும்மா ஆடிட்டு பாடிட்டு டுவேட் ஆடிட்டு போயிடலாம், ஈஸியாக போயிடலாம் சிரிச்சுட்டு.
ம். ம்.
ஆனால் ஒருத்தவங்களை வெறுப்பேற்றுறது, ஒருத்தவங்களை எப்படி சொல்கிறது, அந்த ஒரு ரிவெஞ்ச் மைண்டோட அவங்கள நம்ம பார்க்குறது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம்.
கரெக்டு. ஆ. இரு.
ஸோ எனக்கு அது கஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு ஆக்டிங் ஸ்கோப் இருக்கிற எந்த விஷயமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் ஏங்கிட்டு இருக்கேன். One day I will.
One day எல்லாரையும் வச்சு செஞ்சிருவோம் அப்படின்றாங்க.
உங்களெல்லாம் இல்லை, உங்களெல்லாம் இல்லை,
இல்ல இல்ல, அந்த படம் வந்தோடனே படத்துல நான் நடிக்கிற நடிப்புல பாருங்க, ஓவியாக்கு அடுத்த ஆர்மி எனக்கு தான் அப்படின்றாங்க.
வெயிட்டிங், I'm waiting.
பார்த்தேன் ட்விட்டர்ல ஓவியா ஆர்மிக்கெல்லாம் பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கீங்களே, உங்களை கொண்டு போய் பிக் பாஸ் வீட்ல விட்டா ஒரு நாள் என்ன பண்ணுவீங்க?
ஒரு நாள் தானே, ஒரு நாள் நான் பாட்டு 3 வேளை சாப்பிட்டுட்டு வெளியே வந்துருவேன்.
ஒரு நாள் விட்டா என்ன பண்ணுவீங்க? ஷுவரா? சரி சரி, கொஸ்டின் சேஞ்ச். ஒரு மாசம் விடுறேன், என்ன பண்ணுவீங்க?
நான் இருப்பேன்.
இருப்பீங்க, ஓகே. என்ன
அங்க என்ன பண்ண சொல்றாங்களோ அதை நான் பண்ணுவேன்.
அது இல்லாம கடுப்புகள், யாரையாவது குத்தணும் அடிக்கணும்னு தோணுதா? உள் மனசுல இருக்கா?
எனக்கு இப்போ உண்மையிலேயே அந்த மாதிரி இருக்கு. டு பி வெரி ஃப்ராங்க், எனக்கு அடிக்கணும்னு தோணலை.
ம்
என் ஃபேஸ் டு ஃபேஸ் நான் அவங்கள பார்க்கணும், நான் சில கேள்விகள் கேட்கணும், அவ்வளோதான்.
ம் ஒரு 2 கொஸ்டின் எங்களுக்காக சாம்பிள் கேட்டு விட்டுருங்களேன். இப்போ முடிஞ்சோடனே கேட்டு, சரி ப்ரோமோ வச்சுக்கிறோம், வேணாம், முடிஞ்சதுக்கு அப்புறம் போட்டு விட்டுறோம் உங்களுக்கு.
இப்பெல்லாம் கேட்கக்கூடாது, முடிட்டும் முடிட்டும். என்னன்னு
இந்த மாதிரி சுஜாவின் பரபரப்பான கேள்விகள்னு பிக் பாஸ் முடிச்சோடனே போட்டு விட்டுறலாம்.
அது அது வந்து 1 to 1 இருக்கணும், எல்லாருக்கும் தெரியக்கூடாது.
ஓ ஓகே.
தப்பு
சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்குன்ற மாதிரி அப்பதான் நீங்க பேசுறீங்களா?
இல்லை. நான் கேட்பேன், டெஃபினட்டாக கேட்பேன். நான் பர்டிகுலராக ஒரு பர்சனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வரட்டும், வந்த உடனே கேட்குறேன்.
எங்களுக்கு மைண்ட்ல லைட்டா ஸ்ட்ரைக் ஆகுது, அவங்களா இருக்கும்னு நினைக்கிறேன், பாப்போம்.
ஆல்பபெட் ஜே தான், வேற யாரும் இல்லை.
நினைச்சேன் ஜாலி, நானும் கரெக்டியே.
வரட்டும், அதுக்கப்புறமா மீதி பேர், மீதி எல்லாரையும் கூட நான் வந்துட்டு சரி அப்படின்னு.
இல்ல வைல்ட் கார்டுல வந்து சிம்பு போறாரு அப்படின்லாம் சும்மா சொல்றாங்க.
அப்படியா? அந்த வைல்ட் கார்டு அப்படியா?
அதுக்கு அப்போ சுஜா வந்து நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
சிம்புவோட என்ன அனுப்பலானா
சிம்பு நீங்களும் போனா அந்த வீட்டை என்ன பண்ணுவீங்க? ரெண்டாக்கிடுவீங்களா எப்படி?
தெரியல, இதுக்கு நான் ஆன்சர் பண்ண விரும்பல, கஷ்டம்.
சரி, இவ்வளோ அழகா சிரிக்கிறீங்க, ரொம்ப நல்லா பேசுறீங்க. வந்த உடனே ஒரு ஹீரோயின்னு பார்க்காம என்கிட்ட ரொம்ப ஜாலியா பேசுனீங்க. ஸோ கண்டிப்பா பசங்க உளுந்திருப்பாங்கல்ல. வந்த ப்ரப்போசல்ஸ் பத்தி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க. நல்லா வந்த ப்ரப்போசல்ஸ், அப்புறம் மொக்கையா இருந்தது. நீங்க யாராவது ப்ரப்போஸ் பண்ண ட்ரை பண்ணீங்களா? நீங்க சொதப்புனீங்களா அந்த மாதிரி?
நான் எதுவும் சொதப்பல.
ம்
என் ப்ரொபோசல் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, இன்னமும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, எப்பவுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ம் இதெல்லாம் சொல்லாதீங்க, பசங்க எல்லாம் அழுதுருவாங்க வீட்டுல.
நீங்க தானே கேட்டீங்க.
இல்ல இருந்தாலும் பட்டுன்னு உடச்சிட்டீங்களே, இந்நேரம் பசங்க அழுதுட்டு இருப்பாங்க வீட்டுல.
அப்பெல்லாம் இல்லை, எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும். இவங்கெல்லாம் தனி, அது தனி.
ஓகே.
ஓகே,
நீங்கெல்லாம் தனியாப்பா ஜாலியா இருந்துக்கோங்க.
எஸ்.
உங்களை யாராவது ப்ரப்போஸ் பண்ணி உங்க லைஃபை தவிர, பர்சனல் லைஃப் தவிர யாராவது ப்ரப்போஸ் பண்ணிச்சா இவரை விட்டுட்டோம், இவ்வளோ அழகா ப்ரப்போஸ் பண்றாரு ஒருத்தர், எங்கடா போன அப்படின்ற மாதிரி இருந்துச்சா?
இல்லை, அந்த மாதிரி சீன்லாம் இன்னும் நடக்கல எனக்கு.
ம்.
அந்த மாதிரி நான் யாரையும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இல்லை ஒருவேளை என் மைண்டு வேற இடத்துல போய் ஃபிக்ஸ் ஆனனால எனக்கு அப்படி திரும்ப முடியலையா என்னன்னு தெரியல.
ஆனா
நான் ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டேன்.
தெரியல. பட் நான் யாரையும் மொக்க பண்ணதில்லை, என்னையும் யாரும் மொக்க வாங்கினதில்லை.
மொக்க பண்ண. ஓகே, ஸோ ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டா எத்தனை ப்ரப்போசல்ஸ் வரும்?
ஒரு நாளைக்கா நான் என்ன வேற ஏதாவது அப்படிலாம் இல்லை.
இல்ல சொல்றேன், நார்மலா அந்த பீக்ல இருந்த டைம்லலாம் சொன்னீங்கன்னா, அப்ப சுஜான் என்ட்ரி கொடுக்கும்போது எல்லாருக்கும் ஒரு அட்டென்ஷன் இருந்தது சுஜா மேல, அந்த டைம்லலாம் சொல்லுங்க.
இல்லை ஜென்ரலா இல்லை. இப்போதானே ஆக்சுவலாக இந்த இப்போதானே இந்த சோஷியல் மீடியாலாம் கொஞ்சம் பயங்கரமாக பூஸ்டப் ஆயிருக்கு.
ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம். ம்
இதுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி இதுலலாம் பெருசாக கவனம் செலுத்தலை. இப்போ தான் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், FB page அது இதுன்னு எல்லாத்தையும் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ எவ்ரிடே நான் நிறைய விஷயங்கள் பார்க்குறேன். எல்லாரோட கமெண்ட்ஸ் அண்ட் நிறைய விஷயங்கள் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரிலாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாருக்குமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சின்சியராக என்ன பண்ணுமோ பண்ணிகிட்ருக்கேன். That's all. இங்கேருந்து நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி அன்புக்கு தான் நான் எப்போவுமே மரியாதை கொடுப்பேன்.
ம் அன்புக்கு நான் அடிமை.
அந்த அன்பு வரும்போது என்கிட்ட இருந்து கொடுக்க வேண்டிய மரியாதை டெஃபினட்டாக போகும். மற்றபடி யாரையும் நான் ஹர்ட் பண்ண மாட்டேன்.
Okay okay.
நான் சந்தோஷமும் படுத்த மாட்டேன். கோவம் வந்ததுன்னா கஷ்டமும் படுத்த மாட்டேன். நான் பற்றி சைலண்டாக இருப்பேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு 2 இயர்ஸ் உங்களுக்கு ஒரு பிரேக் இருந்தது இல்லையா? 2009 to 2011 if I'm not wrong இல்லை?
நான் I think தெரில எனக்கு, நான் அந்த கணக்கெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஓகே, ஸோ ஒரு ஸ்மால் பிரேக் இருந்தது.
ஓகே,
அண்ட் ஆனால் உங்களுக்கு மலையாளம், கன்னடா, தெலுங்குல வந்து கான்சிக்வெண்ட்டாக படம் வந்துட்டு தான் இருந்தது உங்களுக்கு.
ஏதாவது நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஏதாவது மீன்ஸ் லைக் ஷோஸில் பிஸியாக இருப்பேன்.
ம்
இல்லைன்னா லைக் ஷாப் ஓப்பனிங்ஸ் இருக்கும். அப்படி அது இல்லைன்னா ஷூட் இருக்கும். ஷூட் இல்லைன்னா ஆட் ஃபிலிம்ஸ் இருக்கும். ஸோ ஏதாவது நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். டெய்லியும் ஆப்வியஸாக ஒர்க் பண்ண முடியாது. எந்த ஆக்ட்ரஸும் அப்படி ஒர்க் பண்ண மாட்டாங்க. நமக்கு எப்போ வருதோ அப்போ தான். ஸோ எனக்கு வர அப்போ நான் ஒர்க் பண்ணுவேன்.
ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி சொல்லுங்க.
ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் இப்போ நான் ப்ரெசென்ட்டாக 3 ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று வந்து ஆண் தேவதைன்னு சமுத்திரகனி சாரோட ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, முடிச்சாச்சு, டப்பிங்கும் முடிச்சாச்சு.
ம் ம் ம்
அண்ட் மதயானை கூட்டம் கதிர் அவங்களோட ப்ராஜெக்ட் சத்ருன்னு ஒரு படம், அந்த படத்தில் நான் ஒரு கேங்ஸ்டராக பண்ணியிருக்கேன், அதையும் முடிச்சாச்சு, ரிலீஸ் ஆக போகுது.
ம்
அண்ட் அருள்நிதி சாரோட இரவுக்கு ஆயிரம் கண்கள், அந்த படத்தில் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணிகிட்ருக்கேன், ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
ஓகே.
ஸோ இது என்னோட அப்டேட். இன்னும் எனக்குள்ளே இருக்கிற திறமைன்னு சொல்லலாம்.
கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கணும்.
இல்லை, கற்றுக்கிட்டதெல்லாம் எதுவும் இல்லை, பார்த்த விஷயங்களை கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான்.
ஆ ஓகே
நான் எதிர்பார்க்குற ஒரு விஷயத்தை நோக்கி நான் போயிட்டுருக்கேன்.
ஓகே, கண்டிப்பாக கிடைக்கும்.
அது கிடச்சதுன்னா சந்தோஷம்.
அண்ட் சுஜாக்கான எல்லா திறமைகளும் இருக்கு அப்படின்றத பேசுறதுலே தெரிஞ்சுக்கிட்டேன். Thank you so much Suja ma'am for joining us.
Thank you.
It was really a pleasure interviewing you. And உங்களை மாதிரி ஒரு ஸ்ட்ராங் உமன், ஒரு ஸ்ட்ராங்கையும் தாண்டி ஒரு ரொம்ப ஜோவியல் பர்சன் அப்படின்றத நான் பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டேன்.
Me too.
சுஜா மேம் வந்து அவங்க லைஃப்ல ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு இருக்கு, அதை நான் அச்சீவ் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நடக்கிறதுக்கு FX16லேருந்து வாழ்த்துக்கள்.
And thank you so much. நான் ஏதாவது கொஞ்சம் ஓவராக பேசியிருந்தேன்னா I'm really sorry. நிறைய முயற்சிகள் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் அண்ட் உங்களோட விஷஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். எப்போவுமே எனக்கு என் கூட நீங்கள் இருக்கணும் பலமாக. Thank you so much and love you all. FX வியூவர்ஸ்க்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கிரேட் ஸ்டார்ட்டாக இருக்க போகுது. நீங்கள் இன்னும் மிகப்பெரிய ஒரு லெவலை வந்து தொடணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதுக்கு எங்கள் எல்லாரோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். And stay tuned. FX16.